வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தணிகை திருப்புகழ். இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் எனவோதும். இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் எனவோதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை கால் தொடுத்தியல் களிப்புடன் ஒளி செய்த மதவேலை. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளி செய்த மதவேலை. கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெல நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கைலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. திருத்தணி பொறுப்பினில் இருப்புறு பெருமாளே. பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே.